ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுக்கு சூப்பரான ஃபியூட்ஸ் அண்ட் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாகவே காத்துட்ருக்குது. ஸோ ஆனாலும் ஸோ நம்ம இந்த பே இந்த வீடியோவில் ஸோ என்ன மேட்செல்லாம் நடக்க போகுது, ஸோ அதெல்லாம் யார் ஜெயிப்பா அதெல்லாம் பற்றி பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நிறைய மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த மே இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒருவேளை சம்மர் ஸ்லாமில் இந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூ புக்கிங் பண்ணி வச்சாங்கன்னா ஸோ அது இந்த பேப்பரியூ ஸோ நல்லா இருக்கிற ஒரு பேப்பரியூவை நாசமாக்குறதுக்கு இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஸோ மொத்தத்தில் அவங்க இந்த பேப்பர் நடத்தி வச்சுட்டு, ஏன்னா அந்தளவுக்கு மொக்கையாக போயிடும். ஸோ அதனால இதை மேக்ஸிமம் இதை நடக்கவே கூடாது அப்படின்ட்டு என்னெல்லாம் ஸோ அப்படி என்னெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஒரு பத்து விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பத்து விஷயமுமே சம்மர் ஸ்லாமில் நடந்துச்சுன்னா அது அந்த மொத்த சம்மர் ஸ்லாமே சொதப்பிடும். ஸோ அப்படி இந்த பத்து விஷயங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Drew McIntyre versus C M Punk versus Seth Rollins. என்ன ப்ரோ, ட்ரூ மேக்கின்டயருக்கும் செத்ரா சிஎம் பங்குக்கும் தானே மேட்ச் நடக்குது, நீ ஏன் செத் ரோலின்ஸ் ஆர்டர் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ பண்ணுறதை பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஸோ நிறைய சம்பவங்கள் காத்துட்ருக்குறதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ இதையும் கொடுத்துருக்காங்க. ஒரு லைன் இப்படி ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடந்துச்சுன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ஃபியூடை பொறுத்த வரைக்குமே பயங்கரமாக கொண்டு போனது யாரெல்லாம்னா சிஎம் பங்கும் ட்ரூ மேக்கின்டயர் தான். ஸோ ஒரு டாம் ஜெரி மாதிரி துரத்தி துரத்தி போய் ரொம்ப நம்மளை ஃபன்னாகவும் ஸோ சில ட்ரூ மேக்கின்டயருக்கு நம்மளுக்கு எமோஷ்னலான சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா செத் ரோலின்ஸ் ஒரு மூணாவது நம்பராக வந்து சேர்ந்து நடத்துனாங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் ஹைப் பண்ணி கொண்டு போய் ஒன்றுக்குமே புண்ணியம் கிடையாது. ஸோ அதனால் இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒன் ஆன் ஒன் மேட்சாக தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதான் எனக்கு நானும் டிசர்வ் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஃபியூடு அப்படிப்பட்ட ஒரு தரமான ஃபியூடு. ஸோ செத் ரோலின்ஸுக்கு அதில் ஒரு லாஜிக்கே இருக்காது, அவர் எதுக்கு வாராருன்னே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன் ஆன் ஒன் மேட்சாக நடந்துச்சுன்னா மட்டும்தான் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஸோ அதனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரெட்டாக நடந்துச்சுன்னா இது ஒரு சொதப்பல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது சரிப்பா, இப்போ சிஎம் பங்க் விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்ச் சிங்கிள்ஸ் மேட்சாகவே ரஸ் சம்மர் ஸ்லாமில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுடுவோமே. சரி, இதில் யார் ஜெயிக்கணும்? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாஜிக் எப்படி இருக்குன்னா, நம்ம ட்ரூ மேக்கின்டயர் ஃபேஸ் ஹீல் டர்னாகவும் சிஎம் பங்கு ஃபேஸாகவும் நினைக்கிறாங்க. ஸோ ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயரோட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா தட்டி கழிச்சிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை தோக்க வச்சுட்டே இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்க நேரம் ஃபேன்ஸ் மத்தியிலே ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்குது, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, ஸோ அவர் பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கட்டத்தில் அவர் ஃபேஸ் டர்ன் பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஸோ இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ வலுக்கட்டாயமாக அவரை பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி நீ தாண்டா ஹீலு அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ அதெல்லாம் நம்ம ஓவராக டிஸ்கஸ் பண்ணால் இதில் யாருப்பா ஜெயிக்கணும்? ஸோ அப்படி என்னன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை தோக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரூ மேக்கின்டயர் இந்த மேட்சை வின் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டோரிக்கு அப்படி பண்ணால் மட்டும்தான் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யா ஸோ அப்போ நம்ம சிஎம் பங்கு ஜெயிச்சா என்ன ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ லாஜிக்கு மிஸ் ஆகுது. நான் அதை தான் சொல்லியிருந்தோம்ல, நம்ம ட்ரூ மெக்கின்டயர் நிறைய வாய்ப்புகளை தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ மட்டும் சிஎம் பங்கு ட்ரூ மெக்கின்டயர் கையில் கிடச்சார் அப்படின்னா என்ன ஆகும்? பிதிக்கி நார நார தொங்க விட்டுருவாரு. ஸோ அந்த அளவுக்கு நினைக்கிறாங்க. ஸோ இதில் மறுபடியும் ஒரு சரி, இவ்வளோ தூரம் சிஎம் பங்கு அவரை தொந்தரவு பண்ணி, ஸோ இவ்வளோ தூரம் அவரை பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இதையும் போக ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் கையில் மாட்டியாச்சு. இவ்வளோ தூரம் நீ என்ன தொந்தரவு பண்ண, நீ என் கையில் கிடச்சிட்ட, அப்போ நான் ஒன்று என்ன பண்ணணும்? ஸோ இந்த மேட்ச்சில் ஒன்று நான் கிராஷ் பண்ணி இந்த மேட்ச்சில் நான் ஒன்று ஜெயிக்கணும். ஸோ அதனால் இந்த ஃபியூடு அதோட முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேட் பிளட் வரைக்குமே இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபியூடு தான். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் ஜெயிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அவர் இந்த மேட்ச்சில் தோத்தா கூட இந்த ஃபியூடு சூப்பராக போகும். பேட் பிளட் பெரியல ஏதோ ஒரு முறையில் நம்ம ட்ரூ மைக்கின்டர் தோக்கலாம். ஸோ மற்றபடி இந்த லாஜிக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சிஎம் பங்கு பார்த்திங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தோக்கணும், ட்ரூ மைக்கின்டர் ஜெயிக்கணும். ஸோ அதுக்கான காரணம் இதுதான். ஸோ ஓரளவு லாஜிக்கை நீங்கள் ப்ராக்டிக்கலாகவும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாமி சேன் வெர்சஸ் பிரான் பிரேக்கருக்கான மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன ப்ரோ அந்த மேட்ச்சுக்கு என்ன குறைனா, ஸோ அதோட வின்னிங் இதுதான். ஸோ இதுக்கு முன்னே மணி த பேங்கில் பார்த்தீங்கன்னா சாமி சேனும் பிரான் பிரேக்கரும் மோதி இருந்தாங்க. ஸோ அதில் சாமி சேன் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை ரீடைன் பண்ணிட்டாரு. ஸோ ஆனால் இதில் பயமே அதுதான். அதுக்கான ரீமேட்ச் ஒருவேளை இது கன்ஃபார்ம் பண்ணல, ஒருவேளை சமசலாமில் பார்த்தீங்கன்னா பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் இந்த மேட்சை வின் பண்ணதுக்கு மாதிரி எனக்கே தோணுது பர்சனலாக. ஸோ ஆனால் இவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இதுக்கு ஏன் இவ்வளோ அவசரம்? ஸோ அறுநூற்றி அறுபத்தாறு நாளுக்கும் மேலே சாம்பியனாக இருந்த ஒரு டாமினேட்டரான ஒரு குந்தரையே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சேன் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு அவர் டைட்டிலில் இது பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் ரசல்மேனியாவில் தான். ஸோ அவ்வளோ லாங்கஸ்ட் ரைனிங்கில் ஒரு டாமினேட்டராக இருந்த ஒரு குந்தரை தோக்கடிச்சு ஸோ சாமி ஜெயிச்சிருக்காரு. ஸோ அவரோட டைட்டிலை இப்போ தோக்கணுமா? ஸோ அதுவும் பிரான் பிரேக்கர் மாதிரி இப்போ உள்ள ரெஸ்லர். ஸோ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு திறமைசாலி தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா தோக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா ஒருவேளை சாமி பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலை தோத்தாருன்னா ஸோ அதுவும் ஒரு சின்ன சொதப்பெல்லாம் சமஸ்லாமில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆனால் எனக்கு பர்சனலாக என்ன தோணுதுன்னா பிரான் பிரேக்கர் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்டில் விடுங்க.
ஸோ அடுத்ததாக ஆடி போனால் ஆவணி இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ ஆனாலும் நம்ம லோகன் பாலை பொறுத்த வரைக்கும் அவர் ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் வருவார். ஸோ இரநூத்தம்பது நாள் ஆச்சு கைஸ் அவர் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகி. ஸோ ரெண்டே ரெண்டு தடவை தான் அவர் பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் அவருக்கான மேட்ச். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திறமைசாலியான ஒரு பிளேயரு. ஸோ அவர் நேர லேடரை ஒவ்வொரு மேட்சுமே வேறு லெவல் ரேட்டிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு பிளேயர் தான். ஸோ ஆனால் அவருக்கான புக்கிங்கும் சரி, ஸோ அவருக்கான கான்ட்ராக்ட்லேயும் சரி, டபிள்யூ டபிள்யூ தப்பு பண்ணி வச்சது தான் தப்பு. ஸோ அவர்கிட்ட அந்த மாதிரி டைட்டில் கொடுத்ததும் தப்பு தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு திறமைசாலி. அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக இருந்தாருன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ ஆனால் அவர் பார்ட் டைமாலாம் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஸோ இப்படி ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருந்துக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஆடிக்கும் அமாவாசைக்கும் வந்து டிஃபெண்ட் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அவங்களாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது சம்மர் ஸ்லாமில் நம்ம லோகன் பால் தோத்தே ஆகணும், நியூ சாம்பியனாக நம்மளுடைய எல்ஏ நைட் ஆயிரணும். எஸ், எல்ஏ நைட் இப்போ இருக்க ஹைப்பு அவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆனால் மக்கள் வேற தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக எனக்கு ஒரு ஆசையும் அதுதான், L A Knight new United States சாம்பியனாக ஆகணும். ஸோ லோகன் பால்ட்டு இருக்குது தரமான தான் இருக்குது, ஆனால் அவர் ரெகுலராக இல்லை. ஸோ அதனால் நாட்கள் ரெய்னிங் தப்பாக போயிட்டுருக்குது. ஸோ அதனால் அது முடிச்சே ஆகணும். அதுக்கு எல்ஏ நைட் ஒரு சரியான ஆள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் மொதல் சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் ஆவாரானே தெரியாது. ஸோ ஆனாலும் இவங்க ரோமனர் ரிட்டர்ன் ஆவாராதாவே நினச்சிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்னாக வருவாரா ஹீல் டர்னாக வருவாரான்னு தான் கேள்வி. ஸோ அதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரோமன் ரிட்டர்ன் வரனாலும் அவர் ஃபேஸ் டர்னாக தான் வரணும், ஹீல் டர்னாக வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது கரெக்டாக அப்படி தான் நடக்க போகுது. இதில் எந்த ஒரு ப்ரிடிக்ஷனு யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஃபேஸ் டர்னாக தான் வர போகிறாரு, சோலோ எகென்ஸ்டாக ஆட போகிறாரு. ஸோ சுருக்கமாக அவர் பார்த்தீங்கன்னா அப்படி ரிட்டர்ன் வந்தாருன்னா சோலோவோட மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபியர் ஆயிடுவார். ஸோ அதை நம்ம அந்த அடுத்த இதில் வாரேன். ஸோ அதனால் அவர் ரிட்டர்ன் வரனாலும் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸ் டர்னில் தான் வருவார், ஹீல் டர்னில் வர மாட்டார். ஒருவேளை டபிள்யூ டபிள்யூ ஹீல் டர்னில் கொண்டு வந்தாங்கன்னா அது ஒரு சொதப்பல்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்ததான் இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுக்கு எல்லா ஃபீல்டுமே தரமாக இருக்குது. ஸோ நிறைய ப்ரிடிக்ஷனில் அவங்க ரிட்டர்ன் வர்றதுல கூட நிறைய விதமாக சூப்பரான ஒரு ஃபியூட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு சொதப்பலுமே வராது. ஸோ அந்த ஒரு விஷயத்துல ஒரு தரமான ஃபியூடுன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் ஆகிக்கும் லீவ் மார்கன் மகான் ஸ்டோரி லைன் தான். ஸோ இந்த மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணல, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நடக்கும், ஏன்னா சேலஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால் லீவ் மார்கனுக்கும் நம்ம ரியா ரிப்ளிக்கும் மேட்ச் பார்த்தீங்கன்னா confirm match, title match. So இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சரி நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பெரிய பார்ட்டாக இருப்பாருன்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம அப்டேட் நான் இதெல்லாம் பெரிய லெவலில் இழுத்து இழுத்து கொண்டு பேசலை. ஸோ அதனால் நீங்கள் அவுட்லைனும் புரிஞ்சுக்கோங்க. எதாவது தெரியணும்னா நம்ம அப்டேட் வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம சொன்ன மாரி நம்ம நியூ அதாவது ஜட்ஜ்மெண்ட்டே ஸ்ப்ளிட் ஆக போகிறதுலாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம எல்லோரும் துரோகம் பண்ணிடுவாங்க நீ. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு டாமினிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒருவேளை நம்ம ரியா ரிப்ளைக்கு உதவி பண்ணி நம்ம லிவ் மார்கன் தோற்று நியூ சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளே ஆனாங்க அப்படின்னா அது ஒரு சொதப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க நான் நினச்ச மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டாமினிக் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளைக்கு பிட்ரே பண்ணிட்டே ஆகணும். நியூ அவங்க பார்த்தீங்கன்னா பிட்ரே பண்ணிவிட்டு லிவ் மார்கன் பக்கம் போனால் தான் அது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த ஃபியூடுக்கு. ஸோ அதனால் மேக்ஸிமம் இதுதான் எனக்கும் இது நடக்கும்னு தோணுது. ஸோ ஒருவேளை டபிள்யூ டபிள்யூ கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணி வச்சாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த டாமினிக்கு நான் விசுவாசமாக இருப்பேன்னு சொல்லி லீ ரியா ரிப்ளே பக்கம் போனாங்கன்னா, ஸோ இந்த ஃபியூடுக்கு அது பார்த்திங்கன்னா ஒரு சொதப்பல் அமையும். ஸோ அடுத்தது நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட கேஷிங் தான். ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுன்லேயே நம்ம பார்த்துருப்போம், ஒரு சின்ன மூவ்மெண்ட்டாக நம்ம பெய்லிக்கு அகேன்ஸ்ட் அவங்க கேஷிங் பண்ணுற மாரி. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கல, நயஜாக்ஸ் தடுத்தாங்க. ஸோ இப்போ நயஜாக்ஸுக்கும் பெய்லிக்கு தான் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் டைட்டில் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நம்ம டிஃபி பார்த்தீங்கன்னா கேஷிங் பண்ணாங்கன்னா நியூ சாம்பியன் ஆகணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தான ஒரு நபர் தான். இப்போ என்ன தான் அவங்க இப்போ வந்திருந்தாங்கன்னா, ஸோ ஒரு சூப்பரான பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனாக மிகுந்த ஒரு ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன். ஸோ அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகணும். ஏ அவங்க அவங்க இவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, டிஃபியோட கேஷிங் பார்த்தீங்கன்னா தப்பாக போகக்கூடாது, ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது, அது சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேஷிங் ஆகி நியூ பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியனாக இவங்க ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அதை டிசைட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Gunther versus Damian Priest match, one of the வேறு லெவல் ஒர்த்தியான மேட்சாக இது நடக்கும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிங் ஜெனரலுக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டேமியன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் நம்ம இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேமியன் பார்த்தீங்கன்னா குந்தரை தோக்கடிக்கக்கூடாது, நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா குந்தர் தான் ஆகணும். ஒருவேளை டேமியன் நம்ம குந்தரை தோக்க அடிச்சிட்டாருன்னா இது பயங்கரமான சொதப்பலாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ அது கரெக்ட் தான். ஏன்னா டேமியனுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபியூட் இருக்குது. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டே கூட, ஏன்னா நம்ம அந்த மேட்ச்சில் டாமினிக் பார்த்தீங்கன்னா பிட்ரேல் பண்ணிடுவார் ரியா ரிப்ளையை. ஸோ அதுக்கப்புறம் மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே மெம்பர்ஸால் பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்டர்ஃபியர் மூலமாக இவங்க தோப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ சாம்பியனாக வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக குந்தர் ஆயிடுவார். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம நியூ லீவ் மார்கனோட ஃபேக்ஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க டேமியன்லாம் போட்டு அடித்து தள்ளிடுவாங்கன்னு தான் எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ இப்போ அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக போகிறது இல்லை. நியூ சாம்பியனாக வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு குந்தரை பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும். டேமியன் தான் இருக்கிறது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்கான எண்டிங் டைம் வந்துருச்சு. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஃபியூட் இருக்குது. நான் இதில் ஏன்னா டீட்டெயிலாக பேச மாட்டேன், ஏன்னா நம்ம அப்டேட்லேயே நிறைய பேசியிருந்தோம். திரும்ப திரும்ப சொல்லியாச்சுன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாயிரும். ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸோட மேட்ச்சில் இது நடந்ததுன்னா கண்டிப்பாக இது ஒரு சொதப்பலாக இருக்கும் ப்ரோ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதாவது நம்ம கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவா தோக்கடிச்சு நியூ சாம்பியன், அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆயிட்டாருன்னா இது ஒரு பயங்கரமான சொதப்பல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். என்ன போடுற பிக்காளித்தனம் பேசிட்டு இருக்கிற? கோடி ரோட்ஸ் அந்த லெவலில் இருந்து ரோமனை தோக்கடிச்சிருக்காரு. அவரு பார்த்தீங்கன்னா இப்போ சோலோட்ட தோப்பாரான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அளவு டஃப் கொடுப்பாரு சோலோ. ஸோ அதுக்கான காரணம் மணி இந்த பேங்க்லேயே அவரை சோலோ கோடியை தான் பார்த்தீங்கன்னா க்ளீனாக தோக்கடிச்சிருப்பாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேட்ச்சில் ரொம்ப டாமினன்ஸாக எதிர்பார்க்கலாம். மேபி இதுக்கு நடுவில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா ரோமனோட ரிட்டர்னாக பார்ப்போம். ஸோ ரோமன் ரிட்டர்ன் ஆகி பார்த்தீங்கன்னா சோலோவுக்கு அகேன்ஸ்டாக திரும்பி கோடி ரோட்ஸை மேட்ச்சை ஜெயிக்க வைக்கலாம். இதுக்குனால இவங்களோட ஃபியூடு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக மிகப்பெரிய சொதப்பெல்லாம் எது தெரியுமா இருக்குமோ, ஒருவேளை ரோமன் ரிட்டர்ன் வருவார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அவர் ரிட்டர்னே வரல அப்படின்னா அதுதான் பயங்கர சொதப்பலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.